காய்ஸ், இப்போது இன்னைக்கு நம்ம வந்து திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறோம். எதுக்கு வந்திருக்கோம்னா, நமக்கு ஒரு பைக் வாங்க வந்திருக்கோம். ஏற்கனவே பைக் இல்லாமல் பைக்லெஸ் பாயாக ரொம்ப கஷ்டப்பட்டு கிடக்கேன். இப்போ எனக்கு பைக் வாங்கும்போது தம்பி என் பையனும் வந்து சாம் Kennyயும் வந்து பைக் வேணும் பைக் வேணும்னா, சரி அவனுக்கும் எனக்கும் சேர்த்தே ஒரு பைக்கை வாங்கிடுவோம், ரொம்ப தூரத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு சௌரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள் வேர்ல்டு. என்னடா பைக் வாங்க சொல்லிட்டு சைக்கிள் வேர்ல்டை காட்டுறீங்கன்னா, அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ருன்னு திருகுனா ஓடும்ல EV cycle, அதை வாங்க வந்திருக்கோம். எக்ஸசைஸ் பண்ண மாதிரி ஆச்சு. சைக்கிள் EVயில் வந்து ஒரு டயர்டாக இருந்துச்சுன்னா திருகிட்டு அப்படியே வீட்டுக்கு வர்றதுக்கு ஏற்ற மாதிரி ஆகி போச்சு பற்றில. அதனால் பார்க்க வந்திருக்கோம். உள்ளே எப்படி இருக்கு என்னங்கிறது பார்க்கலாம் வாங்க. ஓகே கைஸ், ஒரு வழியாக சுற்றி முற்றி பார்த்துட்டு நமக்கு என்ன தேவையோ அந்த மாதிரியான ஒரு வண்டியை வாங்கியாச்சு. என் பயவுள்ள நாங்கள் நினச்சது ஒரு 10,000 ரூபா 15,000 ஒரு சைக்கிளை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா EV bike தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த EV சைக்கிளுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் அந்த கடையில் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து ஒரு என்ன இப்போ வண்டி நமக்கு செட் ஆகுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாங்கி கொடுத்தோன்னே பயவுள்ளைக்கு சந்தோஷத்தை பாருங்கள். ஐயோ ஐயோ, அப்போ தான் அப்பன்றது தெரியுது போல இருக்குது. கட்டி பிடிச்சி பாராட்டு என்ன, அது என்ன சந்தோஷம் என்ன, ஐயோ ஐயோ. ஏண்டா ஏண்டா ஹாப்பியா? வாங்கியாச்சு வண்டி, வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
ஹாப்பி ஹபீபி வாங்க போகலாம் சைக்கிளிங்.
ஹாப்பி.
ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை வாங்கிட்டு வாக்கிங் ஏரியாவுக்கு வந்தாச்சு. ஆமாம், காலையில் எந்திரிச்சு வந்துட்டு நேற்று வண்டி எடுத்துகிட்டு வந்தோம். நம்ம காரில் பக்காவாக சேஃபாக உள்ளே வச்சு அதை கொண்டு வந்து பயவுள்ள நைட்டே விட மாட்டேன்ட்டான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஓட்டி பார்க்கணும்ப்பா, எனக்கு வண்டி தாங்க வண்டி தாங்கன்ட்டு நைட்டு ஃபுல்லாக ஒரு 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 பேட்டரி ஃபுல்லாக காலி பண்ணிட்டான். ஒரு 20 கிலோமீட்டர் வைங்களேன். நம்ம தெருவே 4 தெருவை சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தான். இப்போ நாங்கள் வந்து காலையிலே ஒரு 7 மணிக்கெலாம் வந்து வாக்கிங் இங்கே வந்துட்டோம். எங்களுக்கு அம்மன்புரம் அப்படிங்கிற இடம் நல்லா பீஸ்ஃபுல்லாக நல்லா க்ரீனாக இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா சைக்கிள், நம்மளுடைய முழுமையான சைக்கிள் இதுதான். இது கம்ப்ளீட்டாக வந்து பேட்டரி இந்த இடத்துல இருக்குது.
இது எல்லாமே டிஸ்பிளே எல்லாமே இருக்குது பார்த்துக்கணும். இந்த வண்டியில் வந்து மெயினாக டிஸ்பிளே இருக்கும். அந்த டிஸ்பிளே இந்த இருக்குது. இதில் வந்து ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, கிலோமீட்ரு, ஆவரேஜ் ஸ்பீடு போகிறது. இங்கே பாருங்கள், பைக்கில் இருக்கிற மாதிரி எல்லாமே இருக்குதுங்க. இது என்னையா 3 2 1 இருக்குது?
கியர்.
கியரா? அது ஆட்டோ கியர் போல் இருக்குது. அதையுமே வந்து 5 கியரு, 4 கியர், 2 கியர்னு போட்டுக்கலாம் போல இருக்கு. பரவாயில்லையாப்பா, கியர் சேஃப்டி எல்லாம் வந்திருக்கு. சார்ஜிங் இண்டிகேட்டர் தெரியுது. இதில் வந்து 3 பாயிண்ட்டு, இன்னும் 4 பாயிண்ட் இருக்குது. நாங்கள் அங்கேருந்து வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் வந்துட்டோம். ஒரு பாயிண்ட் தான் குறைஞ்சிருக்கு ஆவரேஜ். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் 26.7 கிலோமீட்டர் இந்த வண்டி ஓடி இருக்குது. என்ன அப்படி தானே? அது அந்த கணக்கு 26 கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் 37 புள்ளி வாட்ஸ், இது வாட்ஸு போல் இருக்குது. அப்புறம் இது ட்ரிப்பு பண்ணுறது, ட்ரிப்பு ஏ, ட்ரிப்பு பி. அப்புறம் டைமு, டைமர் தப்பாக ஓடுது. ஓடோமீட்ரு 15 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சரி சரி, ஓடோமீட்ரு வரைக்கும் இதில் ரெக்கார்ட் ஆகி பார்த்துடுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே கேட்டு காட்டுங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஹார்ன் இருக்குது. சவுண்டு கேட்குதா? இது வந்து ஹெட்லைட்டு. இப்படி அடித்த உடனே இங்கே வந்து ஹெட்லைட் இருக்குது. ஒரு பைக்குக்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே இருக்குங்க. ஹெட்லைட் நல்லா இருக்கா? அந்த மாதிரி பைக்கு வந்து கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து கேரியல் வராது பார்த்துக்கிடுங்க. நான் தான் என் பையன் ஏதாவது ஸ்கூலுக்கு ஏதாவது போகும்போது லக்கேஜ் வேணும்னா கேரியல் வேணுமேன்னு சொல்லிட்டு கேரியல் வச்சுருக்கோம். சீட்டு வந்து இந்த வண்டியில் வந்தது தான். இதில் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா கேரியலு, அப்புறம் இந்த லாக்கு, அப்புறம் இந்த பெல்லு, என்ன இந்த இது மேனுவல் பெல்லு, இது என்ன இந்த மேனுவல் பெல்லு, இவ்வளோ தான் மூணாக போட்டிருக்கு. இதில் வந்து சுவிட்ச் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது பார்த்துக்கிடுங்க. இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணுறதுக்கு சுவிட்சு, அப்புறம் லாக்குக்கு, அதுக்கப்புறம் இந்த பேட்டரி ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு இது. இப்போ பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆன் பண்ணி வச்சுருக்கோமா, சுவிட்ச் இருக்குது, ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு சார்ஜ் வந்து இதில் போடணும். நமக்கு வந்து இந்த பேட்டரி லேப்டாப்பில் சார்ஜ் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு சார்ஜர் தான் இதில் இருக்குது. சார்ஜர் வந்து ஈஸியாக போட்டுக்கலாம். இதை ரிமூவ் பண்ணியும் போட்டுக்கலாம். Kenny ரிமூவ் பண்ணி காட்டு பார்ப்போம். ஏன் ஆஃப் பண்ணி ரிமூவ் பண்ணணுமா? ஓ, அது ஒன்று. இது பார்த்தீங்கன்னா இப்போ ரிமூவ் பண்ணிடுவாப்பில். லாக் மாதிரி ஒன்று இருக்குது. லாக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி தூக்குனோம்னா மெல்ல மெல்ல அவ்வளோதான், கையில் வந்துருச்சு. இந்த கையில் வச்சுருக்காருல, லாக்கை வந்து கையில் வச்சுருக்கிறாரு. பேட்ரியே இவ்வளோ தான் பேட்ரி. இந்த பேட்ரி இவ்வளோ தான். இதை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு போய் அந்த நம்ம பவர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த பவர் பாயிண்ட்டில் சார்ஜ் போட்டுக்கலாம். இந்த இடத்துல சார்ஜ் போட்டுக்கலாம். அப்புறம் சைக்கிள் வந்து வெளியே நிற்கலாம். எங்கேயாவது ஒன்று விட்டு எடுக்கணும். இப்போது நம்ம லாங் போகிறோம், ஒரு சும்மா ஒரு வாக்கிங் போகிறோம், அந்த இடத்துல திடீர்னு சார்ஜ் கட் ஆகி போச்சு அப்படின்னா கூட இதை வந்து யார்ட்டையாவது ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டு, ஆனால் ப்ளக் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்துருக்கணும், அது ஒரு விஷயம். நம்ம அந்த மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க. மறுபடியும் ஈஸியாகவே இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு லாக் போட்டு அப்படியே அமுக்கினா அப்படியே அமுக்கினா முடிஞ்சு போச்சு. இதை சாவியை எடுத்தால் வேலை முடிஞ்சு போச்சு, ஃபிட் ஆகிடும். சரிங்களா? ஸோ சூப்பரான ஒரு சைக்கிளுங்க. இதோட விலை கேப்பியெல்லாம், சைக்கிளோட விலை பார்த்தீங்கன்னா எனக்கு ஆன் ரோடு 30,000 ரூபா வந்துருச்சு. அதானே எக்ஸோரூம் ஆன் ரோடில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. இது வந்து 28,999 ரூபா இந்த வண்டியோட ப்ரைஸு. நான் போட்ட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸு ஸோ எல்லாமே சேர்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 30,000 ரூபா ஆகி போச்சுங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது 29,000 ரூபா வண்டியோட ப்ரைஸு. அதுக்கப்புறம் நம்ம கேரியல் போட்டது 650 ரூபா. அப்புறம் லாக்கு இதெல்லாமே சேர்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் சேர்த்து உங்களுக்கு அந்த விலை வந்துருச்சு பார்த்துக்கிடுங்க. ஸோ சூப்பராக இருக்குது வண்டி. வந்து கிட்டத்தட்ட 20லேருந்து 25 கிலோமீட்டர் ஸ்பீடு போகுது. என்னையா 25 கிலோமீட்டர் ஸ்பீடு போகுது. ஆனால் 20லே ஓட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மைலேஜ் கொடுக்கும். இதை வந்து ஓட்டிகிட்டு போகிறதுக்கு இப்போது ஒரு ஸ்டார்டிங் பண்ணி நீங்கள் வந்து ஓட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு லைட்டாக ஒரு பெடல் கொடுத்தாலே வண்டி வந்து புஷ் பண்ணி கொடுக்குது. உங்களுக்கு ஆக்சிலேட்டருக்கு நீங்கள் கொடுக்கல அப்படின்னாச்சுன்னா, இந்த ஆக்சிலேட்டர் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் லைட்டாக பெடல் மட்டும் பண்ணிங்கன்னா வண்டியை மோட்டர் அதுவே சென்சார் ஆகி உங்களுக்கு வந்து அது தள்ளிட்டு போகுது. அதுக்கு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு அந்த சென்சார் எங்கே இருக்குன்ட்டு. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சென்சார் மாதிரி இருக்கும். வெயிட் பண்ணு. இப்போ இங்கே கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேக்னெட்டிக் மாதிரி. ஸோ இந்த இடத்துல வண்டியோட அந்த இது வரும்போது உங்களுக்கு பெடல் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சுற்றும், வேகம் போகும். இப்போ பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக இது வேகமாக போகுதா? அவன் இப்போ பெடல் ஒரே ஒரு பெடல் தான் பண்ணான், பட் ஆட்டோமேட்டிக்காக இந்த மோட்டர் வந்து நம்மளை புஷ் பண்ணி கொடுக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த பேட்டரியோட சேவிங், பேட்டரி சேவிங் சொல்லுவாங்களே, அந்த ஒரு விஷயம் நல்லாவே நடக்கும். பேட்டரி வந்து உங்களுக்கு பெரிய அளவில் இப்போ பவர் கொடுக்காது. இப்போ சில பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்த உடனே ஆக்சிலேட்டர் போட்டு திருகுவாங்க. அப்போ பவர் லாஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பவர்னால் பேட்டரியோட என்ன சொல்கிறது, ஃபியூல் எஃபிஷியன்சி சொல்லுவோம்ல. நம்ம பெட்ரோல் டீசலில் பேசி பேசி பேட்டரிக்கு பற்றி பேச முடியல. பேட்டரியோட டியூரேஷன் கம்மியாகும். அதே போது உங்களுக்கு பெடல் லைட்டாக பண்ணிங்கன்னா உங்களை புஷ் பண்ணி கொடுக்குமா, கொஞ்சம் உங்களுக்கு ஸ்பீடு கிடச்சிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுத்துக்கலாம். அப்போது உங்களுக்கு பேட்டரி வந்து கொஞ்சம் சேவிங் ஆகி கிலோமீட்டர் கொஞ்சம் மைலேஜ் ரேஞ்ச் அதிகமாக கிடைக்கும். அது ஒரு பெரிய விஷயம். ரெண்டு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்க் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே டிஸ்க் பிரேக் தான். இது டிஸ்க் பிரேக்கோட கம்பெனி வந்து ரெப்யூட் அப்படின்னு சொல்கிற ஒரு கம்பெனி. இப்போ நான் சைக்கிள் என்ன கம்பெனினே இது வரைக்கும் சொல்லலையோ, அட பாய்களா. ஜி ஸ்போர்ட்ஸு இந்த கம்பெனியோட பேர் வந்து ஜி ஸ்போர்ட்ஸு. மாடல் வந்து ட்ரைட்டான் இ ப்ளஸ், ட்ரைட்டான் இ ப்ளஸ்ன்னு இருக்கு இல்லையா? ஸோ ஃப்ரண்ட்டில் போட்டிருக்கு உங்களுக்கு ஜிஎஸ் ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு இடத்துல போட்டிருக்கு. இதில் ஒன்று, இதில் ஒன்று, அப்புறம் இதுலேயும் ஜிஎஸ் ஸ்போர்ட்ஸ் போட்டிருக்கு, அப்புறம் கீழேயும் ஜிஎஸ் ஸ்போர்ட்ஸ் போட்டிருக்கு, இந்த இதுலேயும் போட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் அடிச்சு விட்டாங்க போல இருக்குது. போங்க, இதுதான் ஜிஎஸ் ஸ்போர்ட்ஸு. ஹெட்லைட்டு சூப்பராக அடிக்குது பாருங்க. நம்ம அந்த காலத்தில் இந்த டைனமோ வச்ச ஹெட்லைட்டு, இப்போ பாருங்கள் அவளும் பேட்டரியில் வச்சு ஜம்முன்னு போகிறாங்க பிள்ளைகள். இது வார்னிங்லாம் இதில் இந்த இதில் போட்டிருக்காங்க. டிசைனுமே வந்து ஓகே. இந்த கலரும் டிசைனும் பச்சை கலர் டிசைனும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டோம். இந்த மட்காடு கொஞ்சம் இந்த வண்டிக்கு மேட்ச் ஆகலை. இந்த அதாவது இந்த மக்காட் இல்லை சார், என்னது கேரியல் மேட்ச் ஆகலை. இருந்தாலும் நம்ம கேரியலுங்கிறது ஒரு மஸ்ட்டாக தேவைப்படுது அப்படிங்கிறக்காக நம்ம போட்டிருக்கோம். டயரும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குது. ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் அந்த ரிம்மும் இருக்குது பார்த்துடுங்க. சர்வீஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் திருநெல்வேலி தான் போகணும்னு நினைக்கிறேன். ரெண்டு பக்கமும் டிஸ்க்கு பிரேக்கு தான் இருக்குது. அதனால் வண்டி சேஃபாக தான் இருக்குதுங்க. ஸ்பீடாக ஓட்டக்கூடாது, ரொம்ப ஸ்பீடாக ஓட்டி கொண்டு அப்படி போகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. கொஞ்சம் சேஃபாக ஓட்டினோம்னா இந்த வண்டி நல்ல குவாலிட்டியான ஒர்த்தான வண்டி தான். இப்போ நானுமே வந்து 2-3 இடத்துல கேட்டு விசாரிச்சுட்டு தான் வாங்கியிருக்கேன். இது டக்கு டக்குன்னு வண்டியை வாங்கலை. 2-3 பேர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ரேஞ்சு கூட இருக்கணும், ரேட்டு கம்மியாக இருக்கிறத பார்த்தோம்னா ஒரு 15,000 ரூபாய்க்கெல்லாம் கூட பேட்டரி சைக்கிள் இருக்குது. 15,000 ரூபாய்க்கு இருக்கிறது வந்து ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் ரொம்ப லைஃப் வேறு வராது. இப்போ இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் கொஞ்சம் பேர் வாங்கின கம்பெனிகள். ரெண்டாவது இவங்க 20 கிலோமீட்டர் ரேஞ்சு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அந்த 20 கிலோமீட்டர் ரேஞ்சு வரும். ஆனால் இவங்க சொல்கிறது 30 கிலோமீட்டர் ரேஞ்சு. 30 கிலோமீட்டர் ரேஞ்செலாம் நமக்கு தேவை கிடையாது. ஒரு 20லேருந்து 25 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருந்தாலே போதும். மேக்ஸிமம் அதில் பாதி நம்ம அழுத்திட்டு பாதி வண்டி த்ராட்டில் கொடுத்து போனோம் அப்படின்னாச்சுன்னா இன்னுமே கொஞ்சம் கூடும். ஒரு 50 கிலோமீட்டர் நம்ம ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு தான் சொன்னார். ஒரு சில டெக்னிக்கல் விஷயம்லாம் சொல்லி கொடுத்தாரு. அப்படி நீங்கள் பெடலிங்கு ப்ளஸ் சைக்கிளிங்கும் அந்த அதை பேட்டரிலையும் யூஸ் பண்ணி ரெண்டும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணால் குறைஞ்சது ஒரு 50 கிலோமீட்டராவது இந்த சைக்கிளை வச்சு போயிடலாம் அப்படின்னாரு. போகிறதுக்கு 25, வர்றதுக்கு 25ன்னு கொஞ்சம் லாங் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்டு. ஸோ கண்டிப்பாக இது நல்லா இருக்குன்ற நினைப்பு எனக்கு இருக்குது. 30,000 ரூபா, 30,000 ஓவா அப்படின்னு மாதிரி இருக்குது. சரி, ஒரு ஒரு லைஃப்பில் வந்து ஒவ்வொரு டைம் வந்து ஒவ்வொரு ஸ்டெட்டப் மாதிரி போய்த்தானே ஆகணும். இப்போ இதை இருந்தால் மட்டும்தான். இவன் பயவுள்ள பாருங்கள் எப்படி இருக்கான் பாருங்க, எக்ஸசைஸ் பண்ணுறான். அப்படி இன்னைக்கு காலையிலேருந்து வேர்த்து ஊற்றுது. கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் கூட்டிகிட்டு வந்துட்டேன். 8 கிலோமீட்டர் என்ன பண்ணுவேன்னா, நான் சாவியை பிடுங்கி வச்சிருவேன். சாவியை நான் என் பாக்கெட்டில் போட்டுட்டு நான் வந்து ஸ்கூட்டியில் பின்னாடி வருவேன். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல நாங்கள் வந்து லாக் பண்ணிவிட்டு வாக்கிங் ஜாக்கிங் எல்லாம் போயிட்டு எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் போகும்போது தான் வண்டியை வந்து சாவியை கொடுத்து விடுவேன். அவன் வண்டியை ஓட்டிகிட்டு வருவான் 8 கிலோமீட்டரும். ஏன்னா முதல்ல நம்ம கொடுத்துட்டோம்னா முதல்ல அவனுக்கு சோம்பேறித்தனம் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக. கரெக்டு தானேயா?
ஆமாம்,
சரி, வண்டி வாங்கியிருக்கியா, உனக்கு என்ன ஃபீல் ஆகுது? உன்னோட இந்த சைக்கிளை வச்சு நீ என்ன ஃபீல் பண்ணுற? உனக்கு என்ன ஃபீல் ஆகுது? நீ வந்து ஹாப்பியா இல்லையா?
ஹாப்பி. நான் எலக்ட்ரிக் சைக்கிள் ஓட்டியிருக்கேன். ஆனால் என்னோட எலக்ட்ரிக் சைக்கிள்ன்ட்டு நான் இப்போ தான் வாங்குவேன்.
உனக்குன்னு எலக்ட்ரிக் சைக்கிள் இப்போ தான் வாங்கியிருக்க.
ஆமாம்,
ஓகே, அதுக்கு ஹாப்பி. சரி, அதுக்கு என்ன, எதுக்காக உனக்கு இந்த சைக்கிள் உங்கள் நைனா வாங்கி கொடுத்தாரு?
எக்ஸசைஸ் பண்ணேன்.
என்னதுமா?
எக்ஸசைஸ் பண்ணேன்.
எதுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும்?
தொப்பை போட்டுச்சு.
தொப்பா போட்டுருச்சா? குண்டாயிட்டடா நீ, சோறு தின்னு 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 குண்டாயிட்ட, அப்படி தானே?
ம்.
அதனால
அப்பாவும் தான், நான் மட்டும் இல்லை.
நான் குண்டாயிட்டேன்னா நான் சோறு தின்னதுனால இல்லை, உங்களெல்லாம் வீட்டில் சும்மா உட்காந்து பார்த்துட்டு இருந்ததுனால. இல்லைன்னா நான்லாம் தொப்பை இல்லை. இப்போ உன் வயசுலலாம் நான் எவ்வளோ ஃபிட்டாக இருந்தேன் தெரியுமா? ஸோ இந்த சைக்கிள் சொல்லு, உனக்கு ஓட்டுனதுக்கப்புறம் எப்படி ஃபீல், என்ன ஏதுன்னு சொல்லு. எனக்கு உனக்கு என்ன ஜாலியாக இருந்துச்சு, எப்படி ஃபீல் பண்ணுற, என்ன மாதிரி ரேஞ்சு கொடுக்குது, சைக்கிள் எப்படி இருக்குது?
ரேஞ்ச் வந்து நான் 2 வாட்டி பேட்ரி போட்டு 15 கிலோமீட்டர் ஓட்டி இருந்துச்சு. நான் ஓட்ட முடியல. நான் ஏதோ ஒரு பைக்கு, சூப்பர் பைக் ஓட்டுற மாதிரி ஃபீலிங்லாம் வந்துச்சு.
சூப்பர் பைக்கா?
இதோ பாரு, ஓட்டும்போது என்ன மாதிரி சூப்பர் பைக் ஓட்டுற மாதிரி உனக்கு ஃபீல் ஆகுதுண்ணே.
ஆமாம், சூப்பர் பைக். ஆமாம்.
ஒத்தைய நான் சைக்கிள் வாங்கி வச்சுக்கிட்டு சூப்பர் பைக் உனக்கு என்ன, எல்லாமே சூப்பர் பைக்கு தான். உங்களுக்கு சாதா பைக்கே தேவையில்லைண்ணே. ஸோ ஓகே, பேட்ரி ரேஞ்சையும் கம்மியாகிட்டே இருக்குது. நம்ம நேராக வீட்டுக்கு கிளம்புவோம். ஸோ இந்த வண்டியை பற்றி தான் நான் இன்றைக்கி வீடியோ. நம்ம வண்டி வாங்கியிருக்கோம், அதை நம்ம மக்களுக்கு எதுக்காக என்ன ஏது அதுவும் தான் எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை குறைக்கணும், ஃபிட் பண்ணணும். நம்ம சைக்கிளில் வந்து ரொம்ப தூரத்துக்கு ஓட்ட முடியல. இப்போ எங்களுக்கு வந்து வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு 4-5 கிலோமீட்டர் வந்தால் பீச்சு, அதாவது ஒரு 2 கிலோமீட்டர் போனால் அந்த பக்கம் பீச்சு, இந்த பக்கம் வந்தால் அவ்வளோ சூப்பரான இயற்கை காட்சிகள்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு நம்ம வந்து ஸ்கூட்டரை அவன்கிட்ட கொடுக்க முடியாது. இப்போ ஆக்டிவாக இருக்குது என்கிட்ட, ஆக்டிவாவில் ஸ்கூட்டி இப்போ செஸ்ட் ப்ளஸ் இதை ஓட்டுறதுக்கு அவன்கிட்ட கொடுக்கலாம், அவன் ஓட்டுவான். இருந்தாலும் 10 வயசு 11 வயசு பையனுக்கெல்லாம் ரோட்டில் ஓட்டுறதுக்கு அனுமதிக்கக்கூடாது. நமக்கு அவனுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறது தப்பு இல்லை, பட் அதை ரோட்டில் ஓட்ட அனுமதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இந்த 30,000 ரூபா செலவு பண்ணி இந்த சைக்கிள் வாங்கி வச்சுருக்கேன். இந்த சைக்கிள் வாங்கி கொடுத்தாலாவது தலைவன் கொஞ்சம் நேரம் ஓட்டி கொஞ்சம் தூரமாக போய் எக்ஸசைஸ் பண்ணுவான், கொஞ்சம் உடம்பை ஃபிட்டாக வைப்பான் அப்படிங்கிறதுக்காக தான் இதை செய்கிறேன். நானும் சேர்ந்து தான். நான் பாருங்கள் எவ்வளோ வேர்த்து ஊற்றி கிடக்குது. காலையிலே கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் நாங்கள் ஒரு ரைடு போய் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த வண்டி நமக்கு வந்து ஒர்த்தாக இருக்கும். ஒரு வருஷம் வேரண்டி கொடுத்துருக்குறாங்க, பேட்டரிக்கும் மோட்டருக்கும் ஒரு வருஷம் வேரண்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க மாற்றி கொடுத்துருவாங்களாம். பேட்ரி வந்து திருப்பி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும்னா கிட்டத்தட்ட 9,000மோ 10,000மோ ஆகுமா. ஒரு எத்தனை வருஷம் நம்ம உங்களுக்கு பேட்டரி சுத்தமாக போயிடுச்சு அப்படிங்கும்போது அது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும்னா கிட்டத்தட்ட 9,000மோ 10,000மோ ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டைம் என்ன ரேட்டில் இருக்க போகுதுன்னு தெரியல. நம்ம ஒரு வருஷம் 2 வருஷம் வச்சுருந்தா ஓகே தான். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
பாய்.
பாய்.